ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்துன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஏரொளி சக்கரம் எனும் தலைப்பில் 29வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் ஏரொளி சக்கரத்தின் சக்தியை பற்றி கூறுகிறார். இதோ அந்த பாடல். பாக்கலுமாகும் பகையறு சக்கரம், காக்கலுமாகும் கருத்தில் தடமெங்கும், நோக்கலுமாகும் நுணுக்கு அந்நுண்பொருள், ஆக்கலுமாகும் அறிந்து கொள்வார்க்கே. பார்க்கலுமாகும் பகையறு சக்கரம். நம்முடைய பிறவித்துயராகிய பகையை போக்குகின்ற சக்கரத்தை நாம் மனதுன்றி பார்க்கும் பட்சத்தில் காக்கலும் ஆகும் கருத்தில் தடமெங்கும், அந்த சக்கரமானது எங்கும் விரிந்து நிறைந்திருக்கும், நம்மை காக்கும். நோக்கலுமாகும் நுணுக்கு அற்ற நுண்பொருள், நுண்மையானவற்றிலெல்லாம் மிகவும் நுண்மையான பரம்பொருளை இதன் மூலம் நம்மால் பார்க்க இயலும் என்கிறார். இங்கே பார்க்க இயலும் சொல்வது நமக்கு தியானம் கைகூடும் என்று பொருள்படும். ஆக்கலுமாகும் அறிந்து கொள்வார்க்கே. எவரொருவர் ஏரொளி சக்கரத்தை மனதார காண்கிறார்களோ அவர்களுக்கு காப்பதும் பரமனை அறிவதும் திண்ணம். அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் இதன் மூலம் தியான நிலை அடைந்தவர்கள் அந்த பரம்பொருளை அடையவும் இயலும் என்கிறார். பார்ப்பதும் காப்பதும் நோக்குவதும் அனைத்தும் நடந்தபின் அந்த பரம்பொருளான சிவபெருமானை அடையவும் இயலும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் பார்க்கலுமாகும் பகையர் சக்கரம், காக்கலுமாகும் கருத்தில் தடமெங்கும், நோக்கலுமாகும் நுணுக்கு அற்ற நுண்பொருள், ஆக்கலுமாகும் அறிந்து கொள்வார்க்கே. பிறவித்துயராகிய பகையை போக்குகின்ற சக்கரத்தை மனமொன்றி பார்க்க எங்கும் விரிந்த நம்மை காக்கவும் செய்யும் அந்த ஏரொளி சக்கரம். நுண்மையானவற்றிற்கெல்லாம் மிகவும் நுண்மையான இருக்கும் பரம்பொருளை இதன் மூலம் பார்க்கவும் இயலும். அதாவது நம்முடைய தியானம் கைகூடும். இதன் மூலம் தியான நிலை சித்தி அடைந்து அந்த பரம்பொருளை அடையவும் இயலும் என்கிறார் திருமூலர். எனவே ஏரொளி சக்கரத்தின் மகிமையை அறிந்து அதனை மனதார காண முயற்சி செய்யுங்கள் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.